Hello friends, SKS Paarvai குழம்பு Milagaai தூள் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். 500 கிராம் மல்லி எடுத்துன்னு இருக்கிற 250 கிராம் மல்லியை சேர்த்து வறுத்துக்கலாம். வறுப்பட்டுச்சு ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற 250 கிராம் மல்லியும் சேர்த்து வறுத்துக்கலாம். வறுப்பட்டுச்சு தட்டில் சேர்த்துக்கலாம். 250 கிராம் நீட் மிளகாயை எடுத்துன்னு இருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகாய் சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். 200 கிராம் காஷ்மீரி மிளகாயை எடுத்துன்னு இருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து வறுத்துக்கலாம். 200 கிராம் துவரம் பருப்பையும் சேர்த்து சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். 200 கிராம் கடலை பருப்பையும் சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். 50 கிராம் மிளகையும் வறுத்துக்கலாம்.
50 கிராம் சீரகத்தையும் வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா பொருளையும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வறுத்து எடுத்துக்கலாம். 10 கிராம் வெந்தயத்தையும் வறுத்துக்கலாம். ஒரு கட்டி பெருங்காயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாம். எல்லா பொருளும் ஆறின பிறகு மிஷினில் எடுத்துன்னு போய் அரைச்சின்னு எடுத்துன்னு வரலாம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.